உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கம். இந்த காணொளியில் திருக்குறளின் மூன்றாம் பிரிவான இன்பத்துப்பாலின் இயல்கள் மற்றும் அதிகாரங்களை காணலாம்.
இன்பத்துப்பால் திருக்குறளின் மூன்றாம் பிரிவு. இதில் இரண்டு இயல்கள், இருபத்தி ஐந்து அதிகாரங்கள், இருநூத்தி ஐம்பது குறள்கள். இயல்கள்: களவியல் ஏழு அதிகாரங்கள், கற்பியல் பதினெட்டு அதிகாரங்கள். இன்பத்துப்பால் பிரிவு மூன்றாம் இயல் களவியல், அதிகாரங்கள் ஏழு, குறள்கள் எழுபது. தகை அணங்குறுதல், குறிப்பறிதல், புணர்ச்சி மகிழ்தல். நலம் புனைந்து உரைத்தல், காதல் சிறப்புரைத்தல், நாணந் துறவறிதல், அல அறிவுறுத்தல். இன்பத்துப்பால் பிரிவு மூன்றாம் இயல் கற்பியல், அதிகாரங்கள் பதினெட்டு, குறள்கள் நூற்றி எண்பது. பிரிவு அற்றாமை, படர்மிளித்திரங்கல், கண் விதுப்பழித்தல். பசப்புறு பருவரல், தனிப்படர் மிகுதி, நினைத்தவர் புலம்பல். கனவு நிலை உரைத்தல், பொழுது கண்டு இரங்கல், உறுப்பு நலன் அழித்தல், நென்சோடு கிழித்தல், நிரை அழித்தல். அவர்வயின் விதும்பல், குறிப்பறிவுறுத்தல், புணர்ச்சி விதும்பல், நென்சோடு புலத்தல், புலவி, புலவி நுணுக்கம், ஊடலு வகை. உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி.
வாழ்க வளமுடன். நாளை அறத்துப்பாலின் பாயிரவியலில் உள்ள முதல் அதிகாரமான கடவுள் வாழ்த்தின் குறள்களை காணலாம்.